வணக்கம். பனிரெண்டு ராசிகளில் ஒன்று viruchigam. viruchigam ராசி உடையவர்களின் குணம் எப்படி இருக்கும்னு சொல்ல போறேன். பத்திரிகை, ஆன்மீகம், கலைத்துறை, ஜோதிடம், எழுத்து, விஞ்ஞானம் போன்ற துறையில் மிக பொருத்தமானவர்களா இவங்க இருப்பாங்க. கூர்மையான புத்தியும் குணத்தில் இமயமாகவும் விளங்குவார். விட்டு கொடுக்கும் மனம் கொண்டவர்களா இவங்க இருப்பாங்க. இவர்களுக்கு தெய்வ சக்தியே இயற்கையா உள்ளது. இவர்களை யாருமே எளிதில அசைக்க முடியாது. இவங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்ற நண்பர்கள் மட்டுமல்ல, தெய்வமும் உதவி செய்யும். கற்பனை வளத்தால காரியங்களை ரொம்ப எளிதான முறையில முடிக்கக்கூடிய திறனுடையவர்களாக இருப்பாங்க. எந்த உயர்ந்த அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அதை தட்டி கேட்க தயங்க மாட்டார்கள். விறுவிறுப்பாக செயல்பட்டு தன்னுடைய காரியத்தில் வெற்றி காண்பார்கள். இந்த தகவல் தங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஷேர் மற்றும் லைக் செய்யவும். நன்றி.